அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லதா. இன்னைக்கு நம்ம பெருமதிப்பிற்குரிய திரு அனல் ஆறுமுகம் ஐயாவுடைய 9ஆம் ஆண்டு நினைவஞ்சலி. பெருமதிப்பிற்குரிய திரு அனல் ஆறுமுகம் ஐயா அவர்கள் எக்ஸ் கவுன்சிலர், பல மாற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இந்த பகுதிக்கு ஏற்படுத்தி கொடுத்தவர், மக்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்தவர், இரவு பகல் பார்க்காம மக்களுடைய சேவையை தன்னுடைய சேவை அப்படின்னு நினைக்கிறவர், எல்லோரும் தன்னுடைய குடும்பம் என பாவிக்கிற ஒரு அற்புதமான ஒரு மா மனிதர் அவர். இன்றைக்கு அவருடைய உடல் நம்மை விட்டு பிரிந்திருந்தாலும் அவருடைய ஆன்மா என்னைக்குமே நம்மளோட துணையா இருந்து நமக்கு வழிகாட்டிட்டு இருக்கு அப்படின்றதுதான் உண்மை. இன்னைக்கு 1000க்கும் மேற்பட்டானோர் இங்க வந்து சாருக்கு மரியாதை செலுத்திட்டு இருக்கிறாங்க, மலர் தூவி. அதே மாதிரி சிறு குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம், பென்சில் அந்த மாதிரி எழுதுகோள்கள் வழங்குதல் போன்ற சிறப்பான சேவைகளை செய்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி மகளிர், பெண்கள் எல்லாருக்குமே, வயதானவர்கள், கணவனால் கைவிடப்பட்டவர்கள், ஆதரவு இல்லாதவங்க, அவங்களுக்கெல்லாம் அழகாக ஒரு புடவை கொடுத்து அவங்களுக்கும் நாங்க இருக்கோன்ற ஒரு நம்பிக்கையை கொடுக்குறாங்க. ஆண்களுக்கு லுங்கி அந்த மாதிரி ஒரு உடைகளையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பகுதியில் வாழ்கிற மக்கள் எல்லாருக்குமே வயிறார உணவு கொடுத்து ஒரு பெரிய ஒரு திருவிழா மாதிரி ஐயாவுடைய 9ஆம் ஆண்டு நினைவஞ்சல் சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது இந்த பகுதியில. ஐயா வணக்கம் ஐயா, உங்க பேர் சொல்லுங்கய்யா.
வணக்கம். சம்பத் குடுவாஞ்சேரி.
சரி, சாரோட பேர் வந்து மிஸ்டர் சம்பத் ஐயா அவர்கள். ஐயாவுக்கு இந்த நினைவஞ்சலி தினத்துல இன்னைக்கு வந்து இங்க சிறப்பு செலுத்துறதுக்காக வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷங்க ஐயா. ஐயா பத்தி ஒரு சில வார்த்தைகள் நீங்க சொல்லணும், பேசுங்க.
வணக்கம், என் பேர் வந்து சம்பத், குடுவாஞ்சேரியில் வந்திருக்கேன். அண்ணன் அனல் ஆறுமுகம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து நல்ல ஒரு சோசியல் ஒர்க்கர். அவரோடு இணைந்து நான் நிறைய வேலை செஞ்சுருக்கிறேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா பலன் எதிர்பார்க்க மக்களுடைய மனதில் இடம் பிடிக்கிற மனுஷன். நல்லா அவர் வந்து வயது வளம் பார்க்க மாட்டார், எல்லா பெண் நேசிப்பார். பெண்களை உதவின்னு கேட்டு வந்தாலும் அவர் மறுமுகம் பார்க்காம எங்களை கூப்பிட்டு இந்த உதவி செய்யப்பா, அந்த உதவி செய்யப்பான்னு சொல்லுவார். அவர் ரொம்ப அநேக உதவிகள் செய்ய அவர் ஈடுபாடு உள்ளவர், மனிதநேயம் கொள்ளவர். அவர் வந்து அனல் என்று கொடுத்தது ஒரு பட்ட பெயர் தான். அவர் வந்து ஆறுமுகம் தான் அவர் பேர். ஆனால் அனல் ஆறுமுகம் என்றால் அவர் வந்து அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நல்லா ஒரு பேச்சாளராக இருந்தவர். இந்த தொகுதி மக்களுக்கு, இந்த பகுதி மக்களுக்கு அநேக உதவிகளை செய்து வந்தவர். அவர் கட்சியெல்லாம் பார்க்க மாட்டார், கட்சி சம்பந்தமாக பண்ண மாட்டார், உதவியை செய்வார். யார் உதவி வந்து கேட்டாலும் அவர் வந்து முகம் சுளிக்காமல் நல்லா உதவி செய்வார். குழந்தை முதல் பெரியவர் வரைக்கும் நல்லா அன்பு செலுத்துவார். இந்த பகுதி மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அனல் ஆறுமுகம் கேட்டால் எல்லா குழந்தைங்க பெரிய வரைக்கும் எல்லாருக்கும் தெரியும். இன்று அவருடைய ஆத்மா அவருடைய கடவுள்கிட்ட இருக்குது. அவருடைய இளைப்பாறை கொண்டு நாங்கள் விசுவாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, இவர் வந்து அண்ணனை பற்றி சொல்லணும்னா நிறைய பேசலாம். அவர் வந்து ஷார்ட்டாக சொன்ன பார்த்தா அவர் மிக தொண்டு, சோசியல் ஒர்க்கர்னு சொல்லுவாங்க அவர் பேரை. அவருடைய தொண்டு, அவருடைய மகிமை இன்னும் நிறைய பரவணும். அவங்க மூலியமாக பிள்ளைகள், மனைவிகள் அதை செய்து கொண்டு வராங்க. இன்றைக்கு அவர் வந்தது ரொம்ப மகிழ்ச்சி. உங்களை எல்லாம் சந்திச்சது ரொம்ப நன்றி.
ஐயா ரொம்ப நன்றிங்கய்யா. ஐயாவோட இணைந்து நீங்க சேவை செய்தது உண்மையிலேயே அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. உண்மையிலேயே அவர் ரொம்ப அன்பானவர். கட்சி ஒரு வேறுபாடு பார்க்காம எல்லாருக்குமே உதவி செய்யணுன்ற ஒரு பெரிய மனப்பான்மை அவருக்கு இருக்கு. அவரை பார்த்து இன்னைக்கும் நாங்கள் எல்லாருமே கத்துக்கிறோம். இந்த நல்ல தினத்துல ஐயாவை பத்தி நீங்க எங்க கூட பகிர்ந்துக்கிறது உண்மையிலேயே மக்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய வரமா இருக்கும். ஏன்னா இவரை மாதிரி நம்மளும் இருக்கணும் அப்படின்றதுக்காக.
ரொம்ப சந்தோஷம் sir. Thank you so much sir. Thank you.